ஏண்டா ரேஸ்னத்தி
சொல்லுமா, புரியலச்சியா?
நொய்யரிசி எங்கடா?
எஸ்கூஸ் மீ, நொய்யரிசி சார் சொல்லிட்டா பாரு.
ஏம்மா ஆ இல்லைம்மா, ஏதோ பேசிக்கின்னு கீசிக்கின்னு இருக்கிறாம்மா.
ஏண்டா அவனை விட்டு நீ எங்க போன?
டேய், பேசினா நல்லா கீசி வைக்கிறா.
ஆ ஆ பேசிக்கிறாம்மா.
கொஞ்ச நேரத்துல அவனுக்கு மழை வந்த உடனே அவனுக்கு என்ன செய்யறேன் ஏது செய்யறேன்னு அவனுக்கு ஒண்ணுமே புரியல.
ஆமாம்மா.
ஒன்றுமே புள்ள குச்சிக்கணும்.
ஏம்மா அண்ணன் சொன்ன மாதிரி இப்போ ஆடி பண்ண போகலாமா? நம்ம போகலாமா?
போலாமாடா? ஆடிக்கொண்டே பாடிக்கொண்டே போலாமா?
போகலாமா?
எப்படி போக தெரியுமா?
எப்படிம்மா?
அப்படியா போலாமா?
எங்க?
அப்படியா?
டேய் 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 ஏண்டா எங்கே போகலான்னுங்கிறா?
என்ன? ஆ,
அப்படியே போகலாமான்றா.
சரி போகலாமா? அப்படிக்கா போகலாம்.
ஏய் மலர வந்தா கம்மியாச்சு, ஆடி பண்ணி மலரணும் போண்டா.
டேய், நாடகாரங்களுக்குலாம் ரூம் பாத்ரூம் கட்டி வச்சுக்கிறாங்க. அங்கே போய் பாத்ரூம் போய் வரலாம்.
கோயிலோட போயிடும்.
இது ஹோட்டலில் தோசை சாப்பிட்டு வயிற்று கலக்குது.
ஏம்மா ஆடி பண்ண போகலாமா நம்ம? ஏம்மா ஆடி பண்ண போகலாமா நம்ம?
என்னை கூப்பிடுறதுக்கு இவ்வளவு நேரம் எங்க அண்ணன் இருந்தா உனக்கு என்ன செய்வேனே தெரியாது.
சரி.
போகலாம் வா, ஓடி வா.
போகலாமா?
ஆ,
ஏறி நல்லாங்க ஏறி தாண்டா எனக்கு பாரு தொப்பு தாண்டா ஏறி நல்லா ஒரு பட்டுமா பழக்க நல்லா பறிக்கட்டுமா ஏறி நல்லா உழு பட்டுமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நல்லாங்க ஏறி தாண்டா மாமா பழத்தை பாரு தொப்பு தாண்டா ஏறி நல்லா உழு பட்டுமா மாமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா ஏறி நல்லா உழு பட்டுமா மாமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. உன்னை நினைச்சி உன்னை நினைச்சி ஒரு வருஷம் மாமா என்ன
உலகத்தி ஒரு மாமா எங்க தலபீட்டு.
உன்னை நினைச்சி உன்னை நினைச்சி ஒரு வருஷம் மாமா எங்க நீ தரவில்லையே மாமா பிரியமான புடலையே பின்னீதான் கூடிடுமா மாமா பிரியமான.
ஜன்னலாதா துருதி வத்தி மாமா ஜமக்கால விருத்தி வத்தி. ஜன்னலாதா வெண்ணிலாதா குருதி வத்தி மாமா ஜமக்கால விருத்தி வத்தி. நல்ல பாம்பு தொட்டு மாமா நீ வருவே சாமத்திலே. நல்ல பாம்பு தொட்டு மாமா நீ வருவே சாமத்திலே.
கையறா கண்ணாடி கையறா.
என்ன என்ன மாமா பாப்பா?
ஏய் ஏய் டேய் வந்துச்சுடா.
ஆ வரலடா.
ஏய் எனக்கு தெரியுதுடா வந்துச்சுடா.
ஏய் நம்மள மூக்குலயே குதி ஒன்பது மணிலாம் ஊருக்குள்ள வந்துட்டோம். என்னடா?
ஏய் கம்நாட்டி வந்துச்சுடா.
இல்லடா, நீ வந்துச்சுன்ற அவன் வரலன்றான்.
ஏய் ஒழிவிங்க அடுக்குதுடா.
ஓ ஓய்வுதானா?
ஆமா,
என்ன அது?
ஏய் வந்துச்சுடா.
என்னன்னு எனக்கு தெரியல. கூட்டு பபுல கூட்டு கேளு.
ஏய் பபுலா, பபுல்மா,
அத பாரு, அங்க டிக்கெட் போடுறா.
என்னம்மா வீடியோ கவரேஜா? ம்
பப்ளு டிக்கெட் போடுறியா?
ஃப்ளைட் டிக்கெட்டா?
போடு.
ஏய் வந்துச்சுடா.
ஏ என்ன வந்துச்சு நீங்களா?
ஏய் கம்நாட்டி இப்ப தெரியுதா அம்மா? அம்மா
என் காலில ஒரு ரத்தமா இருக்குதுடா.
சீதுபதியா இருக்குமா? ஆ சூடு தாங்கிருக்காது, சீதுபதியா தான் ரத்தம் வரும்.
ஏய் அது இல்லடா. ஏய் அது இல்லடா.
ஆ
இப்ப அம்மா வந்து இப்ப பெரிய மனுஷன் ஆயிட்டாங்க.
ஆ என்ன சொல்ற?
ஆ ஆமாண்டா. ஏம்மா ஏம்மா இப்ப நீ ஆம்பளைங்க முகத்தையே பார்க்கவா கூடாது.
அப்பெல்லாம் நீங்க யாரு?
நாங்கள் பொட்டைங்க.
நாங்கெல்லாம் பொட்டிங்க. எவ்வளோ தெம்பா கேட்கறது பத்தியா?
அவன் மஞ்சா போட்டான், நான் வெறும் போட்டேன்.
ஆ எவ்வளோ தெம்பா கேட்கறது பத்தியா? ஏம்மா நீ நேராக அப்படியே நடுக்க எத்தவொடனே நடுவிட்டு உள்ள போகக்கூடாது. உள்ள இருக்கிற சட்டி பல்லாம் ஒஞ்சி போடும். ஒரு ஒட்டு திணை இருக்கு, அந்த ஒட்டு திணை மேலே போய் உக்காரு. ஆம்பளைங்க முகத்தையே நீ பார்க்க கூடாது, ஆம்பளைங்க தொடவா கூடாது.
அப்படியா?
ஆமாம்மா.
ஆ
ஏம்மா தலையில முக்கால் போட்டுக்கோ.
ஆம்பளைங்க முகத்தை பார்க்க கூடாதா?
தலையில தலையில முதல்ல முக்கால் போடு. வேப்பில வேப்பில வச்சுக்க தலையில முதல்ல முக்கால் போடுமா.
ஆம்பளை முகத்தை பார்க்கப்படாதா? இது வயசுக்கு வந்தவொடனே பல்பு வாங்குறா பொழுது.
ஏ இப்ப தாண்டா.
ஏ போடா.
ஆ ஏம்மா பார்த்து பார்த்து பொறுமையா பொறுமையா அம்மா.
ஐயோ ஆமா.
ஆ
என்ன பண்ற? அப்படி குரு விட்டு உள்ள இப்பதான் நிற்கும், இப்பதான் போயிடாது.
போறோம் தங்கச்சி
அம்மா, அவங்க அண்ணன் வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையம்மா எனக்கு.
அட
ஐயோ
வந்து
ஐயா ஐயோ
டேய், என்னாச்சு?
வந்த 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 உடனே வந்த வந்த உடனே
என்னடா? எங்க எங்கடா தங்கச்சிங்க?
ஐயா, உங்க தங்கச்சி மலர் போன இடத்துல உன் தங்கச்சியை நாய் கச்சிச்சுப்பா. அந்த நாயை அடிக்க போனப்பா. அது நாயா இல்ல சொன்னாயா, நாயா இல்ல சொன்னாயா, அந்த நாய்.
என் தங்கச்சி நாய் கடிச்சது உனக்கு சந்தோஷமான விஷயம்.
ஐயா, அது இல்ல, அது இல்லைங்க, மலர் மனம் போன இடத்துல உன் தங்கச்சி.
என்னாச்சு என் தங்கச்சி?
ஓஹோ,
ஏண்டா ஏண்டா ஆடா
என்ன மதியானம்
ஏய்
ஏய் ஆடா மாடா ஓட்டி பார்த்து ஓஹோன்ற ஐயா நச்சேங்க ஐயா மலவர சென்ற இடத்துல உன்னை தங்கை ஆ
போன இடத்துல உங்க தங்கச்சி அப்படியே வயசுக்கு வந்துடுச்சு.
ஏய், என்ன வயிற்று வந்துச்சு?
ஏய் ஐயா பூ பறந்து விட்டார்கள் ஐயா.
வயசுக்கு என்ன பூ? மல்லிப்பூவா கனகாமரமா?
ஏய் ஆ
டேய், பெண்களுக்கெல்லாம் எவ்வளவு முக்கியமான நாள், சந்தோஷமான செய்தி.
ஆமா ஐயா.
இதை நாய் கடிச்சதுன்னு சொல்றாம நாய் ஏன்டா நாய?
ஏய் ஏய் நாயா.
சரி சரி சரி.
ஆ ஐயா
டேய், என் தங்கச்சிக்கு வயதுக்கு வந்த நேரம் நல்ல நேரமா கெட்ட நேரமா சடங்கு நிகழ்ச்சி மஞ்சள் நீராட்டு விழா இரண்டையும் சேர்த்து செய்ய வேண்டும் என்ற ஆசை.
ஆ ஆமா ஐயா.
அரண்மனை ஜூசி கட்டு போய் சீக்கிரம் கெட்டு விடு.
ஐயா நாங்க ஆ அமைச்சரே.
டேய், நீ போயிட்டு அமைச்சர் சீக்கிரம் கூட்டு விடு விடு விடு. அமைச்சரே, ஒரு சந்தோஷமான செய்தி, என்னுடைய தங்கை ருதுவாயிட்டா.
சபாஷ், குட்டி குழந்தையாக இருந்தவள்
அதனால
ஆ ஆமா ஐயா.
குமரி மங்கையாகி விட்டாள்.
சடங்கு நிகழ்ச்சி மஞ்சள் நீராட்டு விழா இரண்டையும் சேர்த்து செய்ய வேண்டும் என்பது ஆசை.
ஆஹா ஐயா இதுன்னு வரான்.
ஐயோ
டேய், எதுக்கு சிரிக்கிற?
யாங்க?
டேய், பத்து பேர் அழுது இருக்கிறாங்கன்னா அங்கே ஒருத்தன் போய் சிரிக்க கூடாது, அது அபத்தமா இருக்கும்.
ஆ ஆ ஆ
பத்து பேர் சிரிக்கிறாங்கன்னா அங்கே ஒருத்தன் அழுவும் கூடாது.
ஆ ஆ ஆ
அமைதியாக எல்லாம் உட்காந்துருக்காங்க. நீ சிரிச்சனா எதுக்கு சிரிக்கிற காரணம் சொன்னா அங்கே எல்லாம் சிரிப்பாங்கல்ல.
யாங்க எல்லாம் சிரிப்பா.
ஏய் ஏய்,
ஐயோ, ஏன் சிரிப்பு கேக்குறியா? அரண்மனை ஜோசியர் செத்துட்டாருங்க.
செத்து செத்து ஒருத்தர் செத்து செய்தியா இப்படி சொல்லுவாங்க?
என்ன அரண்மனை ஜோசியர் ஒரு ஐயாயிரம் கடன் வாங்கிட்டான்.
என்ன என்ன? ஆ
வரும்போதும் போகும்போதும் வரும்போதும் போகும்போதும் ஐயாயிரம் கொடு, இல்லை வட்டி காசு கொடு, ஐயாயிரம் கொடு, வட்டி காசு கொடு கேட்டு வந்தாரு.
ஓ ஆ
அரண்மனை ஜோசியர் தான் செத்துட்டாருல, நம்மளுக்கு ஐயாயிரம் ரூபாய் மிச்சம், வட்டி பணமும் மிச்சம்.
அடா பாவி, காசு கொடுத்தவன்லாம் ஜாவணும், கடன் கொடுத்தவன்லாம் ஜாவணும்னா நீ நல்லா இருப்பியா?
என்ன ஆ என்ன என்ன
எத்தனை நாளைக்கு நல்லா இருப்ப? அப்போ ஐயாயிரத்துக்கு ஐயோ செத்ததுக்கு சந்தோஷப்படுறிய?
ஆ ஆ கோய்தா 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 மூணா சனிக்கிழமை கோய்தா கோய்தா சீனிவாசா கோவிந்தா.
ஆ கம்பெனியில் அஞ்சு லட்சம்.
என்ன வரல திருப்பதிக்கா? சரி விடு. ஓ நாடங்குதா? சரி. ஏன்னா அரண்மனை ஜோசி செத்துட்டாருன்னா ஜோசி நான் பார்க்குறேன்.
ஆ எப்படி எப்படி டேய் எப்படி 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 எப்படிடா எப்படி உனக்கு தெரியும்? எப்படி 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 எப்படிடா எப்படி எப்படிடா ஏய் எப்படி எப்படியா எப்படி உனக்கு தெரியும்? எப்படிடா
பையனா தாத்தால கூட வச்சிருக்கேன். எப்படி கை அப்படி பத்திக்கிறப்பா. ஐயோ எப்பா எப்படி தெரியும் கேட்குறியா?
ஆ ஒரு வேகம்டா என் கூட இருக்கியே, உனக்கு எப்படி தெரியும்?
ஒரு வேகம் உன் வேகம் அப்புறம் எனக்கு சோகமாக போடும் அப்புறம்.
அதனால சரி சொல்லு,
ஆ இங்க வா.
அங்கிருந்து சொல்லு.
நான் ஏன் கேட்குறேன்? ஐயோ ஏன்டா எங்க போற?
ஏன் கேட்குறேன்னு சொன்னிய?
அட ஒரு பேச்சுக்கு ஒரு பேச்சுக்கு வா. ஏன் கேட்குறேன்? அது சொன்னாதான் எனக்கு அந்த வசதி சொல்றாங்க.
இதை கேளுங்கன்னு சொல்றா.
அதை இது கேளுங்க.
ஆ
இப்போ யார் ரகசியத்தை இந்த ஊர்ல உன்னாண்ட மட்டும் தான் சொல்ல போற, யாருக்கிட்டையும் சொல்லாத.
யாருக்கும் காது கேட்காது சொல்லு.
சொல்லாதன்னா எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஆ ஆ
எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் கல்யாணம் ஆனோடனே ஃபர்ஸ்ட் நைட் ரூம் உள்ள போனாங்க.
ஆ
போன இடத்துல எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் சண்டை வந்துட்டுக்குது.
ஆ ஆ
எங்க அப்பா முறைச்சிக்கணும் பாண்டிச்சேரி கிளம்பி போயிட்டு அங்கதான் சரக்கு வேலை கம்மியாக இருக்குதான் குடிச்சிட்டு காலை கலப்பி நடக்கலாம்னு.
ஏன் குடிகாரப்பாய்?
ஆ எங்க அம்மா என்ன என்ன பண்ணுச்சு தெரியுமா?
ஆ ஆ உங்க அம்மா மட்டும்தான் லேடிஸ் உலகத்துல.
எங்க அம்மா தான் லேடிஸ் இல்ல, இவங்கெல்லாம் பெண்கள், உங்களுக்கு தெரியலையா கண்கள்?
சொல்லு.
எங்க அம்மா லேடிஸ்.
ஆ சரி சொல்லு.
எங்க அம்மா எது லேடிஸ்?
லேடிஸ்னா என்ன, பெண்கள்னா என்ன? நீ சொல்ற சொல்லு.
லேடிஸ்னா புடவை கட்டுவாங்க, பெண்கள்னா சுடிதார் போடுவாங்க.
ஆ சரி சொல்லு.
என்ன?
அருமையான விளக்கம்.
ஆ எங்க அம்மா எங்க அம்மா முறைச்சிக்கின்னு மெட்ராஸுக்கு ஒரு ஐயர் வீட்டுக்கு வேலைக்கு போனாங்க.
எடிட் பண்ணி போடணும். ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐயர் வீட்டுக்கு வேலைக்கு போன பிறகு ஐயர் வீட்டில் நான் நாங்கள் எங்கள் அம்மா வயிற்றுல ஒரு வருஷம் கழிச்சு பிறந்தேன்.
ஆ எவ்வளோ நாள் கழிச்சா?
நான் ஒரு வருஷம் கழிச்சு, ஒரு வருஷம்.
எவ்வளோ? டேய் அரிய, அப்புறம் ஐயர் உங்க அம்மா வச்சிருந்தாரா?
இந்த தெல்லா லைட்டாது என் மாத்த வாங்கிட்டானுங்களே. அடா பாவிங்களா, உங்க தாக்குங்களா இருக்கும் மாத்தா போய் மாதிரியா? டாய் யாரா என்ன முக்கியமான கதை? அங்கே கதை உனக்கு பொறிக்காரங்க பொறி ஆழ்ந்த வண்டியில் ஆழ்ந்து போறதுக்கு முக்கியமான விஷயம் உனக்கு.
அது இல்லடா, வேற விஷயம் சொல்றேன்.
அடா பாவிங்களா, இந்த தெல்லா லைட்டாது என்ன அசிங்கம் பண்ணுறீங்களா?
ஆ என்னடா
காலையில் போட்டு வச்சுட்டு வழியில் நான் பஸ் ஸ்டாண்டு டீ குடிக்க போனாக்கா அதை போகிறான் பாரு, அவங்க அம்மா தான் ஐயர் வச்சுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேச மாட்டாங்க.
நான் சொல்லடா, நீ தான் சொன்ன.
ஆ வீட்டுல எல்லாம் கசமாயிட்டாங்களா?
ஏய் உங்க அம்மா ஐயர் வீட்டுக்கு வேலைக்கு போனாங்களா?
ஆமா.
ஒரு வருஷம் கழிச்சு தானே நீ பிறந்த.
ஆ ஒரு வருஷம் கழிச்சு தான்.
நல்லா சொல்லு, ஒரு வருஷம் கழிச்சு தானே பிறந்த. அப்பனா ஐயர் உங்க அம்மா வச்சிருந்தா தான் அர்த்தம். கேட்டு பாரு, நீ தான் சொன்ன.
யார் சொன்னது?
டேய் ஹரி ஹரி, ஏ விட்றா விட்றா, தெரியாம சொல்லிட்டு விடுறா. விடுறா, தெரியாம சொல்லிட்டேன்டா. டேய் ஏய் சொன்ன தப்புடா, ஏய் சொன்ன தப்புடா, விடுறா. ஏய் சொன்ன தப்பு விடுறா.
சொன்ன தப்புடான்னு சொல்றான். சொன்ன தப்பு, மன்னிச்சிரு.
கம்முனு கடை நீ வேற.
ஆ
ஐயர் ஒண்ணு எங்க அம்மால வச்சில்ல.
ஆ
எங்க அம்மா தான் ஐயர் வச்சிருந்தாங்க. எங்க அம்மா ஐயர் வீட்டுக்கு எதுக்கு போனாங்க?
ஆ
துணி துவைக்க போனாங்க வீட்டு வேலைக்கு.
ஆ
அப்புறம் ஐயர் எங்க அம்மாவை துவைச்சுக்கிறாரு. அப்படியே நாங்கள் ஒரு வருஷம் கழிச்சு போந்தோம்னா இந்த ஐயர் மந்திரம் ஒரு சில மந்திரம் எனக்கு தெரியும்.
ஆ
உன் தங்கச்சி பேர் நான் சொல்றேன். இப்போ ஜாதகம் நான் சொல்றேன்.
ஏண்டி மலரே,
இப்போதான்
இங்க பாருடி, ஹரி ஹரி அவங்க அம்மால ஐயர் வச்சுக்கிறாராடி. ஏய் ஏண்டி கனிகா, நம்ம ஹரி இருக்கிறானே, ஹரி சீதாமுத்து ஹரி, அவங்க அம்மால ஐயர் வச்சுக்கிறாராடி. ஆமாடி.
அடப்பாங்களா.
இதனால் தென்னார் கிராம பொதுமக்களை தெரிவிப்பது என்னவென்றால், சீதாபுரத்தாரி அவங்க அம்மா இந்திராவை அஞ்சு ரூபாய்க்கு டோக்கன் போடப்படும்.
அம்மா எங்க அம்மா ஏரி ஊர் ஏரி வேலை வரலும் போய் அப்புறம் டோக்கன் வரலும் வந்துக்கிறா பொழுது எங்க அம்மா இன்னைக்கு. அடா பாய்ங்களா,
பேர் வேற பேரோட வருது இந்த
எங்க அம்மா பேர் அவன் பொட்டை எப்படி தெரியும்? What what problem?
Token போடுறாங்களா? அஞ்சு ரூபாய்க்கு நான் பத்து ரூபாய்
எங்க எங்க டோக்கன் போடுறாங்களோ, எங்க டோக்கன் போடுறாங்களோ அங்கெல்லாம் வருது. போடா.
ஏய் இங்க வா. டோக்கன் டோக்கன் தெரியுமா? ஏ உங்க அம்மாக்கு நான் பத்து ரூபாய் தரேன். நூறு ரூபாய் கூட, நூறு ரூபாய் கூட.
யார் அம்மா டோக்கன் போடுறாங்க?
நீ எடை போ, எடை போடா, எடை போடா. போடா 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 போடா, லவடிக்க பால் போடா.
சரி, இந்த டோக்கன் வாங்கிக்கோ.
டோக்கன் போடாம போக மாட்டான். ஆ அச்சு வச்சு அவன் டோக்கன் போடாம போக மாட்டான்.
சரி போடுறேன் போ. ரெண்டு டோக்கன் தானா? ரெண்டு டோக்கன் தான் போ.
எனக்கு ஒன்று ஓனர்.
என்னடியா பாட்டு எல்லாம் நல்லா ஜெயிச்சுங்க. சரிங்கம்மா. தங்கச்சி நான் சொல்கிறேன் பாரு.
முத்தழகு.
மூத்திராயகி இது கீசு கை
ஏய் முத்தழகுடா. ஏய்
முத்தழகி. இப்படிக்கு அப்படி பார்க்க போனால் இது செட் ஆகலை. இவன் அவனை பார்க்குறான், அவன் இவனை பார்க்குறான், அவன் கொம்மால பார்க்குறேன்.
நீ யாரை பார்க்குற? ஏய்
குரு மேடு, சனி மேடு, பாண்டிச்சேரி கோரி மேடு.
ஏய் செவ்வாய்க்கிழமை
ஆ எங்க என்ன என்ன சொல்றா?
கவர்மெண்ட் தான் நாடகம் பாண்டிச்சேரி.
ஆ அப்பனா எங்கள் அப்பா அப்பாவில் குஷ்டு காலை கலப்பி பேர். குரு ஒன்பதாம் மரத்தில் உட்காந்துங்கிறான். ஆ எள்ளீர் உட்காந்துக்கிறான்.
என்ன பண்றா?
யாரா அவன்? பையங்களா எப்பா எப்பா உன் பேர் என்ன?
என் தங்கச்சி பேர் முத்தழகுடா, என் பேர் தத்துவன்.
உன் பேர் என்ன? ஆ கத்துவான்.
ஏய்
இப்போ உன் தங்கச்சி ஜாதகத்தில் பார்த்தாக்கா நவகிரகம் கிடையாது.
எங்க போயிட்டாங்க?
எல்லாம் இந்த ஊர் ஏரிக்கார மேலே உட்காந்துங்கிறானுங்க.
அங்க என்ன பண்றாங்க?
அங்கே முக்கியமான ட்விஸ்ட் வைக்கிறது சனி தான்.
என்ன சொல்ற?
சனி என்ன சொல்கிறான்? சாராய கடைக்கு போகலான்டான்றான்.
அடப்பாவி.
பொரு இது புதன் என்ன சொல்கிறான்? பொருடா போகலாம்.
ஆ
வேலை என்ன சொல்கிறான்? விலை என்னன்னு கேள்றான்றான்.
ஆ ஆ
அங்க இருக்க என்ன சொல்கிறான்? ஆளுக்கு ரெண்டு போதுண்டான்றான்றான்.
சூரியன் நான் சொல்றேன் சுருக்கா போய் வரலாண்டான்றான்.
ம்
சந்திரன் நான் சொல்றான் சாக்கனாங்காடிக்கு போய் வரலாண்டான்றான்.
ம்
கேது நான் சொல்றான் கேஸோட வாங்கிக்கலாண்டான்றான்.
அடப்பாவி.
நான் என்ன சொல்றேன்னா காலையில நாற்பத்தஞ்சாயிரம் நாட்டாமக்கார காட்டை வாங்கிக்கணும் பிளாக்கில் போலான்ற நான்.
ஆ
என்ன இன்னைக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் தாங்கடா இன்னைக்கு கம்முன்னு.
உனக்கு எப்படி தெரியும்? என்கிட்ட தான் சொல்லிட்டு போனான், என்கிட்ட தான் சொல்லிட்டு போனான்.
ஐயோ, நான் வாங்கிதான் குடிப்பேன். நான் எங்க குடிக்கிற பையன் எங்க இருக்குது?
அப்புறம் எப்படி இரநூத்தம்பது ரூபா உனக்கு தெரியும்?
அட எங்க ஊர் ஆளுங்க வாங்கி வந்து குடிச்சா நான் அங்க வயலு போறேன்ல, நான் நான் குடிப்பேனா? நான்
என்னடா டேய் கதை சொல்ற?
சத்தியமா மாதிரி நான் அசிங்கம் அந்த குடிப்பேன் நானு.
ஏ சொல்லு அடுத்து.
ஆ அது நான் என்ன சொல்றேன்னா அதான் நான் பணம் வாங்கி நம்ம எல்லாம் போகலாம்.
ஆ
சரி ஆ சரி
அங்கே போகக்கூடாதுடா கம்முனாட்டி. என் தங்கச்சி சடங்கு நிகழ்ச்சி செய்யணும். அதுக்கு என்னென்ன விஷயம் பண்றேன்னா மண்டபத்தில் எதனா ஒரு பெரிய மண்டபமாக பார்த்து வைக்க வேண்டியதுதான்.
சரி, எங்கே வைக்க போறீங்க பஸ்ஸில்? எந்த மண்டபம்? நான் ஒரு மண்டபம் பார்த்துக்கிறேன்.
எங்க?
ஆமாம், இந்த ஊர்லேயே இருக்குது பெரிய மண்டபம்.
ஏ எனக்கு எனக்கு தெரியாது எங்க நான் மண்டபம்.
கீழே வந்து அப்படியே கிரவுண்ட் ஃப்ளோரில் நான் பெரிய மண்டபம்.
டேய் விஷயத்த சொல்றா. ஆ எங்க இருக்கு?
என்ன மண்டபம் தெரியுமா?
ஆ
இந்த ஊர் காரிய மண்டபம். என்ன சாப்பாடு வந்து ஏரிக்கார மேலே வச்சிடலாம்.
ஏன்
அங்கே தான் சாம்பார் ரசம் இலையில ஊற்றுனா கூட சருவில் சைடில் போயிடும், ஏரியில் இறங்கிடும். நம்மளுக்கு கஜாரு கஜாரு பிஜார் ஆகாது. ஆ கஜ
போடா, உன் பேச்சு உன் பேச்சே எனக்கு புரியலடா.
பூரி இல்லையா பொங்கல் இல்லையா? அதான் கஜாடு ஆகாது, கஜாடுங்க நாசமாகாது.
ஆ சரி.
போதுமா?
ஆ
இது வேற கிளீனாக சொல்லணுமா உனக்கு? கிளீனாக விளக்கணுமா?
எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்றேன்.
அவங்களுக்கு தெரியும் கஜாடு ஆகுதுன்னா.
சரி சரி.
மெஸ்ஸி துவைக்கிறாங்க தெரியுமா? அதான் கஜாடு. அதெல்லாம் தெரியாது. எதுக்குடா வரீங்க கூத்தாங்க? சி
டேய் அடா கஜாடு,
ஆ அதுதான் அதுதான் கஜராவா?
உன் பேரு.
என் பேரா?
சரி, இப்போ என் தங்கச்சிக்கு என்னதான்
ஆ ஐயா, நான் அந்த ஐயர் சொன்னார், நான் மறந்துட்டானே.
எந்த ஐயரு?
நரசிம்ம ஐயரு.
ஏ நரசிம்ம ஐயர்.
ஆ இன்றே நன்னாள் இன்றே பொன்னாள். இந்த நாள் விட்டா வேற நாள் தெரியல. அதனால பம்சருக்கு இன்னைக்கே வச்சு சொல்றாரு. ஐயர் பம்சருக்கு வராரா, பிரியாணி பிரியாணி ஏற்ற சொல்கிறாரு.
அப்படியா அமைச்சரே?
அண்ணா.
இன்றைய நன்னாள்.